நீங்கள் ஒரு எஸ்பிஐ கஸ்டமராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ரீசெண்டாக கேஒய்சி அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நியரஸ்ட் பேங்க்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணியிருப்பாங்க. இல்லை நீங்கள் வந்து பேங்க்கை வந்து பார்க்கணும், இல்லை அப்படின்னா நீங்கள் எஸ்பிஐ யோனோ யூஸ் பண்ணீங்கன்னா கூட அதில் கூட கேஒய்சி அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நமக்கு வந்து கொஷின் வரும், ஏன்னா நம்ம ஆல்ரெடி கேஒய்சி பண்ணியிருப்போம், ஏன்னா நம்ம ஆதார் கார்டு ஃபேன் கார்டெலாம் கொடுத்து எல்லாமே அப்டேட் பண்ணியிருப்போம். தென் ஏன் இப்போது கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த கேஒய்சி அப்படிங்கிற பட்சத்தில் ஆதார் கார்டை வந்து 5 வருஷத்துக்கோ சம்திங் 10 வருஷம் ஒரு டைம் நம்ம அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் அப்டேட் பண்ணியிருக்கீங்கன்னா அப்போ உங்களுடைய பயோமெட்ரிக் எல்லாமே சேஞ்சஸ் ஆகிருக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை செக்யூராக வச்சுக்கிறதுக்கும் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கும் தான் உங்களுக்கு இந்த கேஒய்சி அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் இகேஒய்சி அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட எல்லா அக்கௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா சர்வீஸும் உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடும். ஈவன் உங்களால் ஜிபே கூட பண்ணிக்க முடியாது. இப்போ ஸ்க்ரீனில் தெரியிற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஒய்சி பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஸ்க்ரீனில் ஷார்ட் தெரிகிற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு எஸ்எம்எஸ் வரும். ஸோ இதில் உங்களுடைய அக்கௌண்ட் எல்லாமே ஸ்டாப் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ண முடியாது, டெபாசிட் கூட பண்ணிக்க முடியாது. பட் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து யாராச்சும் ஜிபேலேருந்து சென்ட் பண்ணால் வரும், பட் நீங்கள் வந்து டெபாசிட் வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். அந்த மாதிரி பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக இகேஒய்சி பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து எஸ்பிஐ யோனோவில் பண்ணுறதுக்கு விட பெட்டர் நீங்கள் வந்து பிரான்ச்சுக்கு போனால் பெட்டராக இருக்கும். ஏன்னா சில நேரங்களில் எஸ்பிஐ யோனோலேருந்து நம்மளால் வந்து இகேஒய்சி பண்ணிக்க முடியல, சர்வர் டவுன் அந்த மாதிரி சம்திங் இஷ்யூலாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்புறம்லாம் வீடியோ கேஒய்சி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் அதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துகிட்டு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆதார் கார்டில் கொடுத்துருக்கிற நம்பரும் பேங்க் சைடில் இருக்கிற நம்பரும் வந்து சேமாக இருக்கணும், கான்டாக்ட் நம்பர். ஸோ அப்படி இருந்தால் தான் சம்டைம்ஸ் வந்து ஆகுது அப்படிங்கிற மாதிரி எரர் வந்துட்டுருக்கு. ஸோ பெட்டர் வந்து நீங்கள் எஸ்பிஐ பக்கம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா பிரான்ச்சுக்கு எந்த ஒரு பிரான்ச்னாலும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்க முடியும். அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பிரான்ச்சுக்கு போகும்போது உங்கள்கிட்ட கண்டிப்பாக உங்களுடைய பாஸ்புக் இருக்கணும், ஆதார் கார்டு ஃபேன் கார்டு வந்து ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க. சில நேரங்களில் சில இடத்துல 2 ஃபோட்டோ கேட்குறாங்க, அதர்வைஸ் நீங்கள் அதையும் எடுத்து போனால் பெட்டராக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற மாதிரி இந்த ஒரு ஃபார்ம் இருக்கும், அது செல்ஃபாக நீங்களே வந்து பண்ணிக்க முடியும். ஜஸ்ட்டு டேட் போட்டுக்கோங்க, உங்களுடைய நேம், அக்கௌண்ட் நம்பர், உங்களுடைய ஆதார் கார்டு, ஃபேன் கார்டு, நீங்கள் வந்து எம்ப்ளாயாக இருக்கீங்களா இல்லை வந்து பிஸ்னஸ் மேனாக சம்திங், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆனுவல் இன்கம் எவ்வளோ அப்படிங்கிறதையும் எல்லாமே நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டு, ஸோ உங்களுடைய அந்த ஆதார் கார்டு ஃபேன் கார்டு நீங்கள் வந்து ஜெராக்ஸ் போட்டிருப்பீங்க, அதில் ஒரு சிக்னேச்சர் அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபார்மில் ஒரு சிக்னேச்சர் போட்டுட்டு உங்களுடைய அந்த பேங்க்கில் கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு 5 or 10 மினிட்ல உங்களுக்கு உங்களுடைய அக்கௌண்ட் இன்கேஸ் ஸ்டாப்பில் இருந்துச்சுன்னா அதை வந்து ஆக்டிவ் பண்ணி விட்டுருவாங்க, இல்லை கேஒய்சி அப்டேட்டும் பண்ணிவிடும், உங்களுக்கு உடனே அந்த எஸ்எம்எஸும் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இகேஒய்சி பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஏன்னா எப்போனாலையும் அக்கௌண்ட் வந்து ஸ்டாப் ஆகலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்பிஐ யோனில் பண்ணுறதை விட பெட்டர் நீங்கள் பிரான்ச்சுக்கு போகலாம். நீங்கள் எந்த ஏரியாவில் எந்த பக்கம் உங்களுக்கு எந்த ஒரு பிரான்ச் இருந்தாலும் சரி, இது வந்து பாசிபிள் தான், ட்ரை பண்ணி பாருங்கள்.